நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய புஸ்தகம் என்னன்னா கொல்லிமலை ஓலைச்சுவடி புஸ்தகம் இந்த ஓலைச்சுவடி புஸ்தகம் வந்து சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால உள்ள புஸ்தகம் இந்த புத்தகங்கள் மொத்தத்திலே ஷாபங்கள் போக்கி நிவர்த்தி பண்ணி மக்களுக்கு இன்னைக்கு எங்களோட நிபந்தனைக்கு உட்பட்டு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் இதுல உள்ள கருத்து என்னன்னா சகல ஒன்பது விதமான முறைகள் என்னன்னா நமக்கு இன்னைக்கு கொடுக்கக்கூடிய என்னன்னா ஒன்பது விதமான இன்னைக்கு மைமுறைகள் கருமுறை மைகள் சகல யந்திரங்கள் சகல சர்வமும் இதில் இருக்கு இந்த புஸ்தகத்தில் நமக்கு என்னன்னா ஓலைச்சுவடிகள் மூலியமா இன்னைக்கு நம்மளோட முன்னோர்கள் சித்தர்கள் முறையில் குருமுறுகள் மூலியமா இன்னைக்கு வழிபாடு முறையில் நம்ம எடுத்து இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம் இந்த முறைகள் வந்து இந்த புஸ்தகங்கள் யாரும் இதுவரையும் வெளியே இந்த மாதிரி பெரிய புஸ்தகங்களா இவ்வளவு நிறைந்த பேஜிகள் முன்னூற்றி அறுபத்தஞ்சு பேஜிகள் நிறைந்த புஸ்தகங்கள் யாருமே இன்னைக்கு பெரிய அளவில் யாரும் கொடுத்ததில்லை அந்த அளவுல நம்ம கிட்ட இன்னைக்கு இருக்குது சுவடிகள் மூலியமா சித்தர்கள் மூலியமா குருகள் மூலியமாக நிவர்த்தி பண்ணி நம்ம எடுத்து இன்னைக்கு கொல்லிமலை சுவடிகள்ல இருந்து இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சகல எந்திரங்களும் அடங்கி இருக்குது அஷ்ட கர்மங்கள் எட்டு கர்மங்களும் அடங்கி இருக்கு உங்களுக்கு தாராளமா இன்னைக்கு உபாசகத்துல இருக்கக்கூடியவங்க புரி சொல்லக்கூடியவங்க சகல தெய்வங்களையும் வச்சு வழிபடக்கூடியவங்க சகல பேய் ஓட்டக்கூடியவங்க சகல விஷயங்களுக்கும் இது வந்து நமக்கு பலனுள்ளதா இருக்கும் பலனு உள்ளதா இருக்கும் அதனால உங்களுக்கு இது வந்து நமக்கு எல்லா முறைகள் காரியங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி போக்கி சகல விஷயங்களுக்கும் நம்ம வந்து இன்னைக்கு இதை உருவாக்கி இன்னைக்கு நல்லபடியா கொடுத்துட்டு இருக்கோம் எல்லா விஷயங்களுக்கும் இது வந்து பலனுள்ளதா இருக்கும் உங்களுக்கு தாராளமாக உபாசை எடு உபாசனை எடுத்துக்கக்கூடியவங்க புதுசாக மாந்திரிகத்தை தொழிலாக பண்ணக்கூடியவங்க தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம் இதால் எந்த ஒரு பிரச்சனைகளோ எந்த ஒரு இதுமே இல்ல நல்ல காரியங்களுக்கு அழகா பயன்படுத்தி கொள்ளலாம் உங்களுக்கு இதோட முறைகள் அதிகமான முறைகள் இருக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம உங்களுக்கு நல்ல தெளிவான முறையில் மாந்திரிகம் கற்று நல்ல முறையில் தொழிலாக பண்ணலாம் எல்லா விஷயங்களும் இதில் அடங்கியிருக்கு இந்த மாதிரி பேஜ் உள்ள புஸ்தகங்கள் யாருமே இதுவரையும் கொடுத்துருக்க மாட்டாங்க நிறைய பேர் சொந்தமா புத்தகங்களை ரெடி பண்ணி அவங்களே ரெடி பண்ணி அவங்களே வந்து எழுத்து மூலியமாக நிறைய புஸ்தகங்கள் வெளியிடுறாங்க இது வந்து ஓலைச்சுவடிகள் மூலியமா கொடுத்துட்டு இருக்கோம் கொல்லிமலை சித்தர்கள் மூலியமாக ஓலைச்சுவடிகள்ல இருந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால உள்ள சுவடிகள்ல இருந்து நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு தாராளமாக இந்த இதுகளை பெலாம் புத்தகங்கள் வாங்கக்கூடியவங்க எங்களோட நிபந்தனைக்கு உட்பட்டு நாங்க வந்து இன்னைக்கு கொடுக்கிறோம் உங்களுக்கு தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம் சகல எந்திரங்களும் முறைகள் மைமுறைகள் கருமுறைகள் சண்டாள கருமுறைகள் பில்லி சூரியன் பிரச்சனை எனக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்கு ஐயா என்னால வந்து பண்ண முடியாது காசு கொடுத்து பண்ண முடியாது என்னால எதுவும் செய்ய முடியாது புத்தகத்தில் முறைகளை பயன்படுத்தி தாராளமாக தனி நபர் செய்து கொள்ளலாம் இந்த புத்தகம் எளிய முறையில் சித்தியாகும் இதுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது எளிய முறையில் சித்தியாகும் முறையில் சித்தியாகும் மேற்கொண்டு இந்த முறைகள் அவ்வளவுமே நல்ல முறைகளுக்கும் பயன்படுத்தலாம் எதிரி தொல்லை பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் இருக்கோங்க நிறைய காரியங்கள் எனக்கு நடக்கல எனக்கு வீடு கட்ட முடியலை என்னால் பிரச்சனைகள் நிறைய இருக்குது எனக்கு எதிரி தொல்லை அதிகமாக இருக்காங்க இந்த மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகளுக்கு இந்த புத்தகங்கள் தேவைப்படும் இதை சாதாரணமாக நீங்கள் கேட்ட உடனே நாங்கள் எங்களால் எடுத்து கொடுத்துக்க முடியாது என்ன சொன்னால் அதுக்கு எங்களுக்கு ஒரு முறைகள் இருக்குது நாங்கள் நிபந்தனைக்கு உட்பட்டு நாங்கள் இன்னைக்கு கொடுத்துட்டு அவ்வளவு நிறைந்த பேஜிகள் அவ்வளவு இன்னைக்கு எண்ண முடியாத அளவுல பேஜிகள் இந்த புஸ்தகம் சரியாக ரெண்டு மணி நேரம் ஆகும் ஒவ்வொரு பேஜிகளுக்கு ஒரு மணி நேரமாவது குறைஞ்சது ஆகும் இன்னைக்கு அந்த அளவுல அவ்வளவு பேஜிகள் நிறைந்த புஸ்தகம் பிரம்மாண்டமா இருக்கும் ரொம்ப மிக பிரம்மாண்டமான புத்தகங்கள் அஷ்டகர்ம முறைகள் பிரம்மாண்டமாக நிறைந்துள்ள புஸ்தகம் இந்த புஸ்தகத்துக்கு சாப நிவர்த்தி போக்கி நம்ம அந்த அளவுல எல்லா விஷயங்களும் கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு தாராளமாக இதை எடுக்கலாம் எல்லா விஷயங்களுக்கும் இது பலனுள்ளதா இருக்கும் ஒரு முறைகள் காரியங்கள் வந்து நீங்களே கூட பார்த்து இந்த முறைகளை பார்த்து நீங்களே வந்து எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து செய்யலாம் முறைகள் வீட்டுகளுக்கு எப்படி நம்ம என்னென்ன காரியங்கள் பண்ணணும் எப்படி எப்படி பண்ணணும்னு உள்ள முறைகளை நீங்களே புஸ்தகத்தை வாங்கி இன்னைக்கு கற்று நீங்களே பல பண்ணிக்கிடலாம் பிரச்சனை இல்லாமல் யாருக்கிட்டையும் போய் எந்த உதவியும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை தாராளமாக பண்ணலாம் மாந்திரிகத்தை தொழிலாக பண்ணக்கூடியவங்க இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் புஸ்தகமும் அவ்வளவு ஒரு மகா சக்தி கொண்ட ஒரு ஓலைச்சுவடி புஸ்தகம் உங்களுக்கு தாராளமாக எல்லா முறைகள் ஒன்பது வகையான கருமுறைமைகள் என்னென்ன விஷயங்கள் அடங்கியுள்ளது எல்லாமே இருக்குது அதனால நீங்கள் தாராளமாக இந்த விஷயங்களை நம்ம தாராளமாக எடுத்து இந்த முறைகளை நீங்களே பண்ணிக்கிடலாம் யாருக்கிட்டையும் எந்த உதவியும் நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை சித்தர்கள் சொன்ன வழியிலேயே நீங்களும் பயன்படுத்தி நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ளலாம் நல்ல முறையில் ஒரு காரியங்களை வெற்றி காணலாம் அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சாபங்கள் போக்கி நிவர்த்தி பண்ணி ஒரு காரியங்களும் ஒரு பேஜிகளாக அச்சடிக்கப்பட்டு இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் யாருக்கிட்ட எந்த உதவியும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அவ்வளவு தூரம் அழகான முறையில் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு தாராளமாக நீங்க எங்களோட நிபந்தனைக்கு உட்பட்டு தாராளமாக நீங்கள் வாங்கி பெற்றுக்கொள்ளலாம் தொழிலாக பயன்படுத்தக்கூடியவங்க கண்டிப்பா அந்த புஸ்தகம் நல்ல ஒரு பலன் உள்ளதா வந்து உங்களுக்கு இருக்கும் யாருக்கிட்டையும் எதையும் நம்ம வந்து தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை நம்ம இன்னைக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தேன் ஒரு லட்சம் கொடுத்தேன் எனக்கு ஒன்றும் நடக்கலையா அப்படின்னு கூட ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கு இது பலன் உள்ளதா கைகண்டு கொடுக்கும் அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் இங்கே எந்த உதவியும் இல்லாமல் தாராளமாக இந்த விஷயங்களை பண்ணி கொடுக்கலாம் பிரச்சனை இல்லை என்ன போனால் எண்ணிக்க முடியாத அளவில் பேஜ்கள் நிறைந்திருக்கு இதில் எதையுமே பண்ண முடியாத அளவுக்கு பேஜிகள் நிறைந்த புஸ்தகம் இத அவ்வளவு தூரம் கிலோ கிலோ வெயிட்டு அவ்வளவு புஸ்தகம் அவ்வளவு கிலோ வெயிட்டு வரும் புஸ்தகம் ஒன்றரை கிலோல இருந்து ரெண்டு கிலோ பக்கத்துல வந்த மாதிரி வரும் அவ்வளவு பிரம்மாண்டமான புத்தகம் முன்னூற்றி அறுபத்தஞ்சு ஓலிச்சுவடிகளிலிருந்து முன்னூற்றி அறுபத்தஞ்சு பேஜிகளை உருவாக்கப்பட்டு அவ்வளவு நிறைந்த புத்தகமாக கொடுத்துருக்கோம் என்ன முடியாத அளவுக்கு பேஜுகள் இருக்குது தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம் எங்கள் நிபந்தனைக்கு உட்பட்டது ஒரு பேஜுகளை எடுக்கிறதுக்கே பார்க்கறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும் படிக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும் அந்த அளவில் பிரம்மாண்டமா கொடுத்துருக்கோம் உங்களுக்கு வெற்றி காணலாம் வரலாறு கண்ட மகா சக்தி கொண்ட கொல்லிமலை நூற்றி முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு பேஜி உள்ள புத்தகம் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள் சகல விஷயங்களையும் புத்தகத்தில் பார்த்து தொழிலாக மாந்திரிகத்தை தொழிலாக பண்ணக்கூடியவர்கள் தாராளமாக பண்ணிக்கொள்ளலாம் இதுல எந்த ஒரு ஒளிவு முறையுமே இல்ல சித்தர்கள் வழியிலே இருக்கிறது அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இல்லாமலும் தாராளமாக பெற்றுக்கொள்ளப்படும் ஒன்றரை கிலோ வெயிட்டு வரும் புத்தகம் ஒன்றரை கிலோல இருந்து ரெண்டு கிலோ வெயிட் வரும் எண்ண முடியாத அளவுல பேஜுகள் இருக்கு இந்த புத்தகத்தை நீங்க படிக்கணும்னாலே ஒரு வாரம் ஆகும் அந்த அளவுல இருக்குது பாருங்க ரெண்டு சைடுல எவ்வளவு பேஜுகள் இருக்குன்னு முன்னூற்றி அறுபத்தஞ்சு பேஜுன்னு சொல்லிக்கிட்டு ஏதோ நூறு பேஜை வச்சுக்கிட்டு முன்னூற்றி அறுபத்தஞ்சு பேஜுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி கிடையாது ஒரு பேஜ்களாக எண்ணி காட்டது இந்த வீடியோவில் முடியாது ஏன்னா அதுக்குள்ள நேர காலங்கள் சரியில்லாத காரணத்தினால ஒரு பேஜுகளையும் எண்ணி காட்ட முடியாது எந்த அளவு திக்னஸ் இருக்குன்னு பாருங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இனியும் ரெண்டு பேஜி இனியும் அதுக்கு அடியிலே இருக்கு இந்த புக்கை எவ்வளோ திக்னஸ் இருக்குன்னு பாருங்க பாருங்க முன்னூற்றி அறுபத்தஞ்சு பேஜுகள் அவ்வளவு பிரம்மாண்டமாக கொடுத்திருக்கு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மகாசக்தி கொண்ட உங்களுக்கு முன்னூற்றி அறுபத்தஞ்சு ஓலைச்சுவடிகளில் சித்தர்கள் மூலியமா சாப நிவர்த்தி பண்ணி மக்களுக்கு இன்னைக்கு குரு மூலியமா உபகாசனை பண்ணி இன்னைக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் கொல்லிமலை ஓலைச்சுவடிகள் மூலியமா தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் சிவாய நம்ம திருச்சிட்டோம்